ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட கண்ணீர் கஷ்டம் கடனை போக்கக்கூடிய சக்தி நூறு சதவீதம் இதுக்கு இருக்குது. மகாலயபட்ச அமாவாசையில் நம்மளோட முன்னோர்கள் இந்த மூணு ரூபத்தில் தான் நம்ம வீடு தேடி வருவாங்க. அப்படி வரவங்களுக்கு இந்த நாலு காய்களை சமைச்சு இந்த தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட பித்ரு தோஷம் உடனே நீங்கிறது இல்லாமல் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை பெரியவா சொன்னதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளை பாதிக்கக்கூடிய சில தோஷங்களை நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறாங்க, சில ஜோதிட விதிமுறைகளில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சில தோஷங்கள் சாபங்கள் ரொம்ப கடுமையானது. அதில் வந்து பித்ரு தோஷம், பித்ரு சாபம், அதுக்கப்புறம் பெண் சாபம், பிரம்மகத்தி தோஷம், ராகு கேது, நாகதோஷம், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அதில் நான் மேலே சொன்னது ரொம்ப கடுமையானது, கடுமையான பாதிப்பை தரக்கூடியது. ஒரு நபர் கடனால் மாட்டி கடைசி வரைக்கும் வட்டி கட்டி கஷ்டப்படுறதுக்கு குறிப்பாக நம்மளோட பித்ரு தோஷமும் பிரம்மகத்தி தோஷமும் இருந்தால் தான் அது நடக்கும்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் எவ்வளோ முயற்சி பண்ணியும் வீட்டில் திருமணம் நடக்காமல் திருமணம் தடை, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, எவ்வளோ முயற்சி பண்ணியும் குடும்பத்தில் வளர்ச்சியே இல்லாமல் ஒரு படி ஏறுனா பத்து படி சறுக்கும், வாழ்க்கை ஃபுல்லாக வறுமையாலையும் ஏதோ ஒரு மன கஷ்டத்தாலையும் கவலையாலையும் சுழண்டுட்டு இருக்கவங்க எல்லாரோட ஜாதகத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மேலே சொன்னதில் ஏதோ ஒன்றாவது நிச்சயமாக அவங்கள பாதிச்சிருக்கும். ஏன் சார் இப்படி பயமுறுத்துறீங்க? நான் எப்பயுமே பயமுறுத்த மாட்டேன், உங்களுக்கே தெரியும். எப்பவுமே நான் வழிபாடும் உங்களுக்கு அதுலேருந்து வெளியே வர எளிமையான வழின்னு தான் சொல்லுவேன். நான் சொன்ன தோஷங்கள்லாம் நம்மளை விட்டு ஓடுறதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அரிய வரப்பிரசாதம் தான் இந்த மகாலபட்சம். இந்த மகாலபட்சம் அப்படிங்கிறது புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசைக்கு முந்தின பதினாலு நாட்களை சேர்த்து வரக்கூடிய நாட்கள் தான் மகாலபட்சம். ஒரு சமயம், அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மகாபாரதத்தில் நமக்கு நிறைய பேருக்கு பிடிச்ச கேரக்டர் வந்து கர்ணன். கர்ணன் செஞ்ச தான தர்மத்தின் புண்ணியமாக அவன் எங்கே போகிறார் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போகிறார். பொதுவாக சொர்க்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்மளை மாதிரி பசி, கவலை, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு மனிதனுக்கு வாட்டக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்காது. ஏன்னா சொர்க்கத்துக்கு ஒன்ஸ் போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து அமிர்தம் கொடுப்பாங்க. அந்த அமிர்தத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா மேலே சொன்ன விஷயங்கள்லாம் இருக்காது. அப்படி இருந்தும் கூட கர்ணனுக்கு பசிக்குது. இந்திரன்ட்ட வந்து இந்த விஷயத்த சொன்னது இந்திரன் சொல்கிறாருப்பா, நீ வந்து பூலோகத்தில் இருக்கும்போது எத்தனையோ தர்மங்கள் பண்ணியிருக்கிற, ஆனால் வந்து நீ வந்து அன்னதானம் பண்ணதே இல்லை, அதனால தான் உனக்கு பசிக்குது. அது மட்டும் இல்லை, பொதுவாக நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம குறிப்பாக அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி ஒரு விதி இருக்குது. அதில் நீ அன்னதானமே இது வரைக்கும் பண்ணதில்லை, அதன் காரணமாகவும் உனக்கு பசிக்குது. ஒரே ஒரு முறை நீ ஒருத்தன் அன்ன சத்திரம் எங்கே இருக்குன்னு கேட்டப்ப உன் ஆள்காட்டி விரலை காமிச்சு அன்ன சத்திரம் எங்கே இருக்குன்னு வழிகாட்டினத்தால அந்த புண்ணியம் உன்னோட ஆள்காட்டி விரலை ஒட்டிகிட்டு இருக்கு. வேணும்னா உன்னோட ஆள்காட்டி விரலை வாயில வை, உன்னோட பசி போகும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இது நிரந்தரம் இல்லைங்கிறதையும் அவர் சொல்கிறார். உடனே கர்ணன் கேட்குறான், ஐயா நான் அன்னதானத்தோட மகிமை தெரியாமல் பண்ணாமல் விட்டுட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்கன்னு இந்திரன்ட்டு கேட்கும்போது இந்திரன் சொல்கிறாரு, நீ எவ்வளோ தான தர்மங்கள் பண்ணியிருக்க, அது பலனா நான் வந்து உன்னை மறுபடியும் இந்த மகாலபிச்ச சமயத்தில் உன்னை பூமிக்கு அனுப்புகிறேன், பூமியில் போயிட்டு உன்னோட முன்னோர்கள் திருப்தி அளவுற அளவுக்கு நீ அன்னதானம் பண்ணிட்டு அவங்களுக்கு தர்ப்பணமும் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு கர்ணன் வந்து இங்கே வரார். வேறு ரூபத்தில் வந்து பதினஞ்சு நாட்கள் இங்கே தங்கியிருக்கார். அப்போ வர்றப்பயே அவருக்கு ஒரு சந்தேகம், நம்மளோட முன்னோர்கள் வந்து எப்படி வந்து என்னை தேடி வருவாங்க, அவங்களுக்கு நான் யாருன்னே தெரியாதுல்ல, எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி இந்திரன்ட்ட கேட்கும்போது இந்திரன் சொல்கிறாரு, நீ போ, அவங்களே சில ரூபங்களில் உன்னை தேடி வருவாங்க, யார் வந்தாலும் அன்னதானம் பண்ணுறதை நிறுத்தாத, அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இரு. பொதுவாக கர்ணனோட கேரக்டர் என்ன, யார் கேட்டாலும் கொடுப்பார். அதே மாதிரி வராரு, சில ரூபங்களாக வந்ததாக சொல்லுவாங்க. திருப்தியாக அந்த பதினஞ்சு நாளும் எவ்வளோ அன்னதானம் பண்ண முடியுமோ அவ்வளோ அன்னதானம் பண்ணுறாரு. பண்ணி அவங்க கரெக்டாக மகாலட்சுமி அமாவாசையில் அவங்க முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அதுக்கப்புறம் அன்னதானத்தை ஃபுல்லாக செஞ்சுட்டு அன்னைக்கு இரவே மறுபடியும் சொர்க்கத்துக்கு திரும்பினதாக சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளவு தான தர்மம் பண்ண அந்த கர்ணனுக்கே வந்து அன்னதானம் பண்ணாததாலையும் பித்ருக்கு சரிவர அன்னதானம் படைக்காததுனாலையும் பசி ஏற்பட்டதாக சொல்லுவாங்க. நம்மெல்லாம் வாழ்க்கையில் அனுபவிக்கிற பாதி கஷ்டத்துக்கு இந்த பித்ருக்கு சரியாக நம்ம படையல் கொடுக்காததும் அவங்கள வழிபடாததும் ஒரு முக்கியமான காரணம். நூறு சதவீதம் நம்ம பிரச்சனைக்கு தான் காரணம். சார் இது உண்மையா சார், இதுலேருந்து நீங்கள் சொல்கிறீங்களே கதையாவனா இருக்கலாம் அப்படின்னு சிலருக்கு தோணலாம். பெரியவாவை நம்ம எல்லாருமே வாழ்ந்ததை பார்த்துருக்கோம், அவங்க சொன்ன நிறைய உபதேசங்களை கேட்டிருக்கோம். பெரியவாட்ட ஒரு அம்மா வருவாங்க, வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆசை ஆசையாக பையன் வளர்த்தேன், ஒரே ஒரு பையன் தவறி போயிட்டான் அப்படின்னு சொல்லி அழுவாங்க. அழுத உடனே பெரியவா மனசிறங்கி ஒரு மாதிரி அமைதியாக பார்ப்பாங்க அவங்கள. அவர் ஒரு கருணை பார்வை. நம்ம சொல்லுவாங்க, அவன் இறந்துட்டான்றது ஒரு பக்கம் துக்கமாக இருந்தால் கூட அவன் வந்து ஆவியாக அலையிறதா நிறைய பேர் அவனை எங்கே பார்த்தேன் எங்கே பார்த்தேன்னு சொல்கிறாங்க. என் பையன் இப்படி அலையிறதை நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு வந்து பெரிய வசதியெலாம் கிடையாது, நான் ரொம்ப ஏழை, உங்களுக்கே தெரியும். என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சாந்தி கிடைக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு நிறைய பேர் வந்து ராமேஸ்வரம் போகணும், காசி போகணும், திலஹோமம் பண்ணணும், அந்த ஹோமம் பண்ணணும், இந்த ஹோமம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எனக்கு ஏது வசதி, கருணாமூர்த்தி உங்களை நம்பி வந்திருக்கேன், ஒரு வழி காட்டுங்க. உடனே பெரியவா சொல்லுவாங்க, உன்னால் முடிஞ்சதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பானை நிறைய மோர் எடுத்துக்க. வெயிலில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் உங்கள் ஊரில் இருக்காங்க, விவசாய வேலை. அவங்களுக்கு மனம் குளிர்ற அளவுக்கு, வயிறு குளிர்ற அளவுக்கு திருப்தியாக குளிர்ச்சியான மோரை கொடு, போதும் போதும்னு அவங்க குடிக்கிற அளவுக்கு கொடு, போதும், உன் பையன் ஆன்மா சாந்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரத்தை பெரியவா இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இதில் ரெண்டு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். முன்னோர்களோட ஆன்மா சாந்தி ஆகலை அப்படின்னா இப்படி ஒரு பிரச்சனையில் இருப்பாங்கங்கிறத ஒன்று சொல்கிறாங்க, எளிமையான பரிகாரம் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்திரன் சொன்னார்ல, கர்ணன் கேட்ட சில ரூபங்களில் உங்கள் முன்னோர்கள் உங்களை தேடி வருவாங்க, அது என்னன்னு நிரூபிக்கிற மாதிரி பெரியவா வாழ்ந்த காலத்துலேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பெரியவாட்ட ஒரு அம்மா வந்து கண்ணீரோட சொல்லுவாங்க, பெரியவா நான் எங்கே போனாலும் என்னன்னு தெரியல, ஒரு காகம் என்னை துரத்திட்டே வருது, தலையில் உக்காந்துக்குது, தலையில் அப்பப்போ கொத்துது, ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு பையன் இப்போ தான் படித்து முடித்து வேலை தேடிட்டு இருக்கான், ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க படிச்சிட்ருக்கு, இப்படி காக்கா உட்கார்றதால எனக்கு ஏதோ நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, இந்த மூணு குழந்தைங்களையும் விட்டுட்டு நான் போயிடுவேனோ, இதுங்க அனாதை ஆகிடுமோன்னு ரொம்ப பயமாக இருக்குது பெரியவா, இது என்ன காரணம்னு தெரியல, இது போகிறதுக்கு எனக்கு ஒரு உபாயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அந்த அம்மாவோட வருத்தம் நியாயமானது. பெரியவா சொல்லுவாங்க, ஒன்றும் கவலைப்படாத, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்து தினமும் காலையில் குளித்து முடித்ததும் காக்காவுக்கு உங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறியோ அந்த உணவை வை. ரெண்டாவது, நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி பெண்கள் எப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமோ அந்த முறைப்படி நல்லெண்ணெய் தேய்ச்சி குளி. மூணாவது, சனிக்கிழமை தோறும் உனக்கு சிவ தரிசனம், ஒரு சிவன் கோயில் போய் சிவனை தரிசனம் பண்ணு, ஒன்றும் நடக்காது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் பக்தர்கள் தொண்டர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்பாங்க, ஏண்டா நம்ம மடத்துக்கு ஏன் காக்காயே வரதில்லை அப்படின்னு கேட்டதும் ஒரு தொண்டர் சொல்லுவார், பெரியவா வந்து பரமேஸ்வரனோட அம்சம், அதனால தான் சனீஸ்வரனும் வரதில்லை, அவரோட அம்சமான காகமும் வரதில்லை அப்படின்னு சொல்லுவார். சரி, நம்ம காக்காவுக்கு சாதம் வைக்கும்போது காக்கா வா சாப்பிடுன்னு கூப்பிடாம ஏன் நம்ம காக்காயை வேற மாதிரி சொல்லி கூப்பிட்றோம், என்ன சொல்லி கூப்பிட்றோம் அப்படின்னு கேட்பார். அதுக்கு அதே தொண்டரே சொல்லுவார், நம்ம சாப்பாடு வச்சுட்டு கா கான்னு சொல்லி கூப்பிடுவோம், காக்கான்னு கூப்பிட்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டதும் அவருக்கு புரியலாமல் அப்படியே அமைதியாக நிற்பார். காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டேன்னு தானே அர்த்தம் அப்படின்னா, இல்லை வேறு ஏதாவது விசேஷமான அர்த்தம் இருக்கான்னு கேட்குறேன் அப்படின்னு பெரியவா கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியாது. பெரியவா சொல்லுவாங்க, கா கான்னு கூப்பிட்றதுக்கு ஒரு அர்த்தம் இன்னொன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கா கான்னா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அர்த்தம், பித்திருக்களே இந்த உணவை எடுத்துக்கிட்டு எங்களை பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுங்கன்னு அர்த்தம், இப்படி ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்மளோட சாஸ்திரத்தில் நம்மளோட முன்னோர்கள் நம்மளை தேடி நாம் எப்படி இருக்கோம்னு பார்த்துட்டு நாம் கொடுக்குற உணவை ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கு இறைவன் ஒரு சாரீரம் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அதில் காகம் ஒன்று, காகத்தோட ரூபமாக நம்மளோட முன்னோர்கள் நம்மளோட வீட்டுக்கு வராங்க அப்படின்றத பெரியவாங்க பதிவு பண்ணியிருப்பாங்க. அப்படி மட்டும்தான் வராங்களா அப்படின்னா நம்ம சாஸ்திரம் மூணு விதமான ரூபங்களில் நம்ம முன்னோர்கள் நம்மளை தேடி வரதா சொல்லுது. முதல் ரூபம் காகம். காகம் நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னா நம்ம சுத்தபத்தமான உணவு கொடுத்தோம் அப்படின்னா அது நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்கறதா அர்த்தம். ரெண்டாவது பசுவாக வரதா சொல்கிறாங்க. மூணாவது நாயாக வரதா சொல்கிறாங்க. இந்த மூணு உயிரினத்துக்கும் நம்ம திருப்தியான உணவு கொடுக்கணும். குறிப்பிட்ட இந்த நாலு காய்கறி சமைச்ச உணவை அமாவாசை அன்னைக்கு கொடுக்கும்போது மேலே சொன்ன பித்ரு தோஷமும் பித்ரு சாபமும் வேலை செய்யாது. அது கூடயே ஒரு தீபமும் ஏற்றணும். என்ன அந்த மூணு ரூபம்னு சொல்லிட்டேன். ஒன்று காகம், இன்னொன்று பசு, மூணு நாய். இந்த மூணுக்குமே நான் சொல்கிற இந்த நாலு காய்கறி, இதுக்கு வந்து ஒரு புராண கதையே இருக்குது. இந்த கதையை நான் ரெண்டு விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை சில பேர் இடையில அரையும் குறையுமா படிச்சுட்டு என்னென்னமோ மாற்றி அவங்களுக்கு தோன்றதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, அந்த கதையே வேற. ஒரு முறை வந்து வசிஷ்ட முனிவர் வந்து விஸ்வாமித்திரரை பார்க்குறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் சாமி சிரார்த்தம் கொடுக்குறோம், அதனால் நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்றது எங்களுக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு தெரியும், வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கரமாக கோபம் உள்ள முனிவர்கள். ரெண்டு பேருமே ஏகப்பட்ட சாபங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, நான் வரேன், ஆனால் எனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறியில் சமையல் பண்ணணும் அப்படின்னதும் இதை கேட்டு வசிஷ்டர் வந்து மிரண்டு போகிறார். ஆயிரத்தெட்டு காய்கறிக்கு எங்கே போகிறது, அத்தனை காய்கறி எப்படி தேடி பிடிக்கிறது, எப்படி சமைக்கிறது அப்படின்னு. இதை பக்கத்தில் இருந்த வசிஷ்டரோட மனைவி, அவங்க அருந்ததி. அருந்ததினா யாருன்னு தெரியும் தானே? நம்ம தாலி கட்டினதும் அம்மி மிரித்து அருந்ததி பார்க்குறோம், ஒரு நட்சத்திரம் பார்ப்போம் இல்லையா, அந்த அருந்ததி நட்சத்திரமாக இருக்கவங்க தான் வசிஷ்டரோட மனைவி. அப்படி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஸ்வாமித்திரரோட அந்த வார்த்தையை கேட்டுட்டு, சாமி நீங்கள் சொன்னபடி ஆயிரத்தெட்டு காய்கறி உங்களுக்கு சமைச்சு பரிமாறுறோம், நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டதும் மறுநாள் விஸ்வாமித்திரரும் அதே மாதிரி சாப்பிட்றதுக்காக வரார். வரும்போது இலையை போட்டு இவங்களும் பரிமாறுறாங்க. பரிமாறும்போது ஃபஸ்ட்டு எட்டு வாழைக்காய் துண்டு வைக்கிறாங்க. அப்புறம் பாகக்காய், பிரண்டை, பலாக்கான்னு கொஞ்சம் கொஞ்சமாக பரிமாறுறாங்க. பரிமாறிட்டு, சாமி ஆயிரத்தெட்டு காய்கறி வச்சுட்டேன், மனம் வந்து சாப்பிட்டுட்டு எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு அவங்க சொல்கிறாங்க. விஸ்வாமித்திரருக்கு வந்ததே கோவம், எது இது ஆயிரத்தெட்டு காய்கறியா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், ஆயிரத்தெட்டு காய்கறி சமைச்சு எனக்கு பரிமாறணும்னு சொன்னேன், நாலே நாலு காய்கறியை பரிமாறிட்டு ஆயிரத்தெட்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னதும் அருந்ததி வந்து பதிவிரதை அவங்க, அது மட்டும் இல்லாமல் புத்தி சாதுரியம் அப்படின்னுவாங்கல்ல, அது ரொம்ப உள்ள ஒரு பெண் அவங்க. அவங்க அழகாக சொல்லுவாங்க, சாமி உங்களுக்கு தெரியாது இல்லை, எல்லாம் தெரிஞ்ச முனிவர் நீங்கள், நீங்களே இப்படி சொல்லாமா, நம்மளோட சாஸ்திரம் என்ன சொல்லுது, காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சத்ரயம் பனச ஷட்சதம் புரோக்தம் ஸ்ராகத காலே விதியாதே. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பாகற்காய் நூறு காய்களுக்கு சமம், பிரண்டை முந்நூறு காய்களுக்கு சமம், பலாக்காய் அறநூறுக்கு சமம், மொத்தம் ஆயிரம் காய் ஆச்சு. ஒரு ஒரு வாழைக்காய் துண்டும் ஒரு ஒரு காய்க்கு சமம். அதாவது எட்டு வாழைக்காய் துண்டு வச்சாங்கல்ல, அதனால நான் ஆயிரத்தெட்டு காய்கறி வச்சுட்டேன் அப்படின்னு அருந்ததி விளக்கம் கொடுத்ததும் விஸ்வாமித்திரர் அப்படின்னு ஆச்சரியப்படுவார். இந்த அளவுக்கு ஒரு புத்தி கூர்மையும் சாஸ்திரத்தையும் ஒருத்தங்க கடைபிடிக்க முடியுமா? தாயே உன் விளக்கம் கேட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன், அதனால உங்கள் ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுன்னு ஆசீர்வாதம் பண்ணுவார். நம்ம சாஸ்திரத்திலேயே இந்த நாலு காயையும் பித்ருக்களுக்கு படைக்கணும்னு சொல்லப்படுது. இப்படி நம்ம படைக்கிறதால நம்ம பித்ருக்களுக்கு பசி உணர்வு நம்ம அடுத்த திதி கொடுக்குற வரைக்கும் ஏற்படவே படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம மூணு ரூபத்தில் வரக்கூடிய இந்த உயிரினங்களுக்கு இந்த நாலு காய்கறி ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். இதை வந்து நாம் சமையல் பண்ணி படைக்கணும். நான் வந்து இன்னும் தொடர்ந்து ரெண்டு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்னென்னா, நம்ம வந்து நம்மளோட இருபத்தி ஒரு தலைமுறை சாபத்தையும் பாவத்தையும் போக்கக்கூடிய அஞ்சு எளிமையான தானங்கள், அதுவும் மகாலயபட்ச அமாவாசையில் பண்ணுறது சிறப்பு. அது இல்லாமல் மற்ற நேரங்களில் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணுறதால நம்மளோட இருபத்தோரு தலைமுறையை காப்பாற்றக்கூடிய ஒரு அஞ்சு தானங்கள் சொல்ல போகிறேன். அடுத்து நாளைக்கு மகாலயபட்சத்தில் எப்படி நம்ம வீட்லேயே திதி கொடுக்கறது, எந்த நேரத்தில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது முடிஞ்சால் இன்றைக்கே எல்லா வீடியோவுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த வீடியோவுக்கு அடுத்தடுத்து கொடுத்துட்றேன். இப்போ நம்ம முன்னோர்களையும் நம்மளோட சாபம் போகிறதுக்கு ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வழிபாடையும் முடிச்சிடறேன். என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா, நம்ம முன்னோர்களுக்கு நினச்சி அவங்க படத்து முன்னாடி மண் அகல் இருக்குல்ல, அதில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். நீங்கள் வீட்டில் ஏற்றிட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் அதே மாதிரி அகலில், அகலை பொறுத்தளவுக்கு ரெண்டு அகல் ஏற்றுறது எப்பவும் உள்ள வழக்கம். எண்ணிக்கைங்கிறது உங்களோட சக்திக்கு உட்பட்டது. எத்தனை வேணால் ஏற்றிட்டு போங்க. அது வந்து ஒம்போதாக இருக்கலாம், பதினொன்றா இருக்கலாம், அது உங்கள் சக்திக்கு உட்பட்டது. இருபத்தொன்று, நூற்றி எட்டுன்னு எப்படி வேணால் ஏற்றுங்க. ஆனால் எண்ணிக்கைகளில் அதிகமாக ஏற்றுறது நல்லது. நல்லெண்ணெய் விட்டு அந்த அகலை ஏற்றணும். ஏன் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றணும்? மண் அகலில் நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றுனீங்க அப்படின்னா உங்களோட முன்னோர்கள் வந்து உங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு திரும்பி போகும்போது அவங்களுக்கு ரொம்ப இருட்டாக இருக்குமா. அந்த சமயம் நீங்கள் ஏற்றுற இந்த அகல் விளக்கு முடிஞ்சால் கோவிலுக்கு எண்ணெயை வாங்கி தானம் பண்ணுங்க. அந்த தானத்தை பற்றி சொல்லும்போது அதில் சொல்கிறேன் நிறைய விஷயங்கள். அப்படி நீங்கள் ஏற்றுற தீபத்தால் அவங்க போகிற வரைக்கும், பித்ருலோகம் நோக்கி திரும்ப அவங்க நடந்து போகிற வரைக்கும் அந்த தீபத்தோட சுடர் இருந்துக்கிட்டே இருக்கும், வெளிச்சம் கிடைக்கும். இதனால உங்களோட முன்னோர்கள் பரம திருப்தியாகி என் சந்ததி எந்த கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னு வாழ்த்துறாங்க. இந்த மூணு வடிவம் நாளைக்கு காகத்துக்கு மேலே சொன்ன அந்த காய்கறியெல்லாம் போட்டு உணவு படைச்சி வீட்டில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்துக்கு வைங்க. அடுத்து பசுவுக்கு கொடுக்கும்போது என்ன கொடுக்கணும் அப்படின்னா, இந்த உணவை எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு பசுவுக்கு கூடுதலாக ஒன்று கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு கட்டு அகத்திக்கீரையோ இல்லை பதினாறு கட்டு அகத்திக்கீரையோ எது உங்களுக்கு வசதியோ அதை வாங்கி பசுவுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் பச்சரிசி, வெல்லம், கருப்பு எள்ளு அதோட இந்த சாதத்தை வச்சு பசுமாட்டுக்கு ஒன்று வச்சிங்க அப்படின்னா அத்தனை அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் உடனே என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். நம்ம எல்லாராலையும் மேலே சொன்ன ரெண்டும் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா, எல்லார் வீட்டுக்கும் முன்னாடி நாய் இருக்கும். நீங்கள் சமைச்சு விரதம் பண்ணி உங்கள் முன்னோருக்கு வழிபட்டதுக்கு அப்புறம் ஒரு இலையில மேலே சொன்ன எல்லா சாப்பாடும் செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு செஞ்சு மேலே சொன்ன காய்கறியெல்லாம் போட்டு ஏதோ ஒரு நாய்க்கு உணவாக கொடுத்துட்டு எப்படி பிரார்த்தனை பண்ணணும் இந்த தோஷம் போகிறதுக்கு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ராஜா வேட்டையாட போவார். நான் பல முறை சொல்லிட்டேன் அந்த கதையை. ஒரு ராஜா வேட்டையாட போவார். ஒரு வயசான அப்பா அம்மாவோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு இளைஞன் அவங்களுக்காக தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்திருப்பான். அவன் மேலே இவர் அம்பு எஞ்சிருவார். அந்த அம்பால் காயம்பட்டு அவன் இறந்து போகிறதுக்கு முன்னாடி ராஜா போய், தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா, நான் ஏதோ யானைன்னு நினச்சேன், உன் மேலே பட்டுருச்சு அப்படின்னா அவன் சொல்லுவான். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வயசானவங்க இருக்காங்க, எனக்கு ஆனதை பற்றி கவலைப்படாதீங்க, அவங்கள காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே நேராக இந்த ராஜா போய் அந்த அப்பா அம்மாட்ட நிற்பார். நிற்கும்போது சொல்லுவார், இந்த மாதிரி உங்கள் பையனை தவறுதலாக அம்பு எஞ்சி கொன்னுட்டேன் அப்படின்னா தான் அவங்க முகமே மாறும். உடனே தன் கூட இருக்க பரிவாரத்துக்கிட்ட சொல்லுவார், ரெண்டு தட்டை கொண்டு வந்து வைக்க சொல்லி. ஒரு ரெண்டு தட்டு வச்ச உடனே ஒரு தட்டில் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கேன்னா என் நாட்டோட பாதி ராஜ்யத்தை தரேன்னு சொல்லி தன்னோட கிரீடத்தை கட்டி வைப்பார். இதை ஏற்றுக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா தான் அவங்க எதுவுமே சொல்லாமல் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு தட்டில் தன்னோட உடையில் இருக்க வாளை உருவி வைப்பார். வச்சு, உங்களுக்கு மேலே சொன்னதை ஏற்றுக்க விருப்பம் இல்லைன்னா இந்த வாள் எடுத்து என் தலையை வெட்டிடுங்க, நான் செஞ்சது தவறுனா அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் அமைதியாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க ரெண்டு பேருமே பேசுவாங்க. ராஜா, நாங்கள் வந்து முதல் தட்டில் இருக்க அந்த கிரீடத்தை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா என் பையனோட சாவுக்கு நாங்களே விலை பேசின மாதிரி ஆகிடும். ரெண்டாவது தட்டில் இருக்க வாள் எடுத்து உங்களை வெட்டிட்டோம் அப்படின்னா இந்த நாடு ஒரு நல்ல அரசனை இழந்துரும். ஏன்னா தான் செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லி நாட்டையே ஆளக்கூடிய ராஜா ஒருத்தர் முன்னாடி மண்டிட்டு நிற்கிற ஒரு நல்ல ராஜாவை இந்த நாடு இழந்துரும். அப்போனா நீங்கள் ரெண்டு இது ரெண்டையுமே ஏற்றுக்க போகிறது இல்லையா அப்படின்னதும் அப்போ ராஜா கிட்ட அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் செஞ்ச தப்புக்கு எப்போ மன்னிப்பு கேட்டிங்களோ அப் அப்போவே அந்த பாவம் போயிடுச்சு. நீங்கள் தெரியாமல் தான் செஞ்சீங்க, ஆனால் எப்போ வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டிங்களோ அப்பயே நாங்கள் உங்களை மன்னிச்சிட்டோம், நீங்கள் திரும்பி தாராளமாக போகலாம் உங்கள் நாட்டுக்கு அப்படின்னு தான் அவங்க ரெண்டு பேரையும் அரண்மனையில் கொண்டு வந்து வச்சு அவர் அவங்க கடைசி காலம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டதா அந்த கதை முடியும். இந்த கதையில் வர ராஜா மாதிரி தான் நாமளும். அந்த ரெண்டு அப்பா அம்மா தான் நம்மளோட முன்னோர்கள், இறைவன். இத்தனை நாளாக நம்ம செஞ்ச தவறுக்கு இப்படி நீங்கள் ஒரு தடவை அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். முன்னோர்களே, இறைவா, நான் இத்தனை நாளாக உங்களுக்கு திதி சரியாக கொடுத்தனா இல்லை உங்களை சரியாக கவனிச்சேனான்னு தெரியாது. ஏதோ என்னோடய கஷ்டம், என்னோடய போராத நேரம், நான் சில சமயங்கள்லேருந்து இதை கடைபிடிக்காமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ முழு மனசாக உங்களுக்கு நான் வந்து இந்த படையலை வச்சு உங்கள் முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றிருக்கிறேன். என்னை மன்னித்து என்னோடய படையலை ஏற்றுக்கிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணுறதும், என்னை மன்னிக்காமல் என்னோடய கஷ்டத்தை மறுபடியும் மேலே தொடர வைக்கிறதும் உங்களோட கையிலேயே கொடுக்குறேன். நீங்களே உங்களோட சந்ததிக்கான தீர்வை கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். எப்படிப்பட்டது, ஏன்னா உங்கள் தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. கஷ்டப்படணும்னு ஒரு காலத்தை நினைக்க போகிறதில்ல. நிச்சயமாக உங்களோட அந்த படையலையும் தீபத்தையும் ஏற்றுக்கிட்டு உங்களை வாழ்த்துவாங்க. அதனால் நூறு சதவீதம் நீங்கள் என்ன அவங்கள்ட்ட அன்னைக்கு கேட்குறீங்களோ அது நடக்கும். நம்பிக்கையோடு நான் சொன்னதை செய்யுங்க. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.